நீலகிரி மாவட்டம் உதகையில் கட்டுமான பணியின் போது மண் சரிந்து வடமாநில தொழிலாளி ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தில் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே தனியாருக்கு சொந்தமான இடத்தில் தடுப்பு சுவர் அமைக்கும் பணி நடைபெற்று வந்தது. வழக்கம் போல் வடமாநில தொழிலாளர்கள் கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் திடீரென மண் சரிந்து விழுந்தது. இதில் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த ரிஷ்வான், ஜாகீர் ஆகியோர் மண் சரிவில் சிக்கினர். தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் இருவரையும் மீட்டனர். இதில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே ரிஷ்வான் உயிரிழந்தார். விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் நில உரிமையாளர், கட்டுமான ஒப்பந்ததாரர் உள்ளிட்ட 2 பேரை கைது செய்து 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் விபத்து நடைபெற்ற பகுதியை நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அருணா நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது விபத்துகளை தவிர்க்கும் பொருட்டு கட்டுமான பணியை தொடங்கும் முன்பு சம்பந்தப்பட்டவர்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் தெரிவிக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஒரு சிஸ்டம் ஒன்று, ஒரு கமிட்டியை போட்டு அநேகமாக இங்கே இருக்கிற எல்லா பில்டர்ஸுக்குமே கூப்பிட்டுட்டு, இன்ஜினியர்ஸ் இருக்காங்க இல்லையா, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணவங்க, அவங்களுக்கு கூப்பிட்டு ஈவனாக மேனுவலாக இருந்தால் கூட எங்களுக்கு அட்லீஸ்ட் இன்டிமேஷன், பர்மிஷன் தேவையில்லை, பட் இன்டிமேஷன் கொடுக்கணும். So that will be இந்த ஏரியா வந்து பார்த்து எது இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதான் பண்ண முடியுமே தவிர Nilgiris is prone to this, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. But we will take necessary action.